ABP நாடுகளுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலின் வாக்குப்பதிவானது இன்றைக்கு 7 மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக villupuram நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 6 சட்டமன்ற தொகுதிகளை அடங்கிய villupuram நாடாளுமன்ற தொகுதியில் திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக கூட்டணி என பல்முனை போட்டிகள் இங்கு நிலவி வருகிறது.
செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
அதே போல சுயேட்சை வேட்பாளர்கள் 12க்கும் மேற்பட்டோர் போட்டியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக இன்று காலை 7 மணி அளவிலிருந்தே வாக்குப்பதிவானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதே போல வாக்களிக்க பொதுமக்களும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சுணக்கம் காட்டாமல், அதாவது ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா 70%, 80% அந்த லெவல்ல தான் villupuram வந்து வாக்குப்பதிவு இருக்கும். ஆனால் இந்த முறை அதிகரிக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். அதுக்கேற்றாற் போல 1068 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு அங்கு போலீசார் பாதுகாப்புடன் வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையமும் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு அந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா துணை ராணுவம், போலீசார், குறிப்பிட்ட அதிகாரிகளை வைத்து அந்த இடத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல வருபவர்களுக்கான வழிமுறையோடு அங்கு அழைத்து செல்லப்பட்டு வாக்குப்பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அதே போல முதல் தலைமுறை வாக்காளர் நம்முடன் இணைந்திருக்கிறார். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்றீங்க, இந்த ஓட்டு எப்படி பாக்குறீங்க, நீங்க என்ன?
இந்த ஓட்டு போடுறதுக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் ஓட்டு போட்டதில்லை. அப்பா அம்மா தான் போய் ஓட்டு போட்டு வருவாங்க. டிவியில் தான் பார்த்துருக்கேன் இது வரைக்கும் ஓட்டு போடுறது. இப்போ வந்து நான் நினைப்பேன் நம்ம எப்போ போய் ஓட்டு போடுவோன்ட்டு. ஆனால் நான் இப்போ வந்து ஆனால் இது இந்த டைம் நிறைவேறியிருக்கு. நான் ஃபஸ்ட்டு டைம் ஓட்டு போடுறதுனால ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல்னு நீங்க டிவியில நியூஸ்லாம் பார்ப்பீங்களா, இல்ல அரசியல்ல நீங்க எப்படி பொதுவா நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்களுக்காக நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா ஹெல்ப் பண்ணணும். இப்போ நாங்கள் படிக்கிறதுக்காக எல்லாமே எங்களுக்கு தேவையானது எல்லாமே செய்யணும். இந்த மக்களுக்கு என்ன தேவையோ, இந்த நாட்டுக்கு என்ன தேவையோ அதை அவங்க செய்யணும். அதுக்காக தான் எதிர்பார்க்குறேன்.
குறிப்பாக villupuram மாவட்டத்தை பொறுத்தவரை முதல் தலைமுறை வாக்காளர்கள் 1.5 லட்சத்துக்கும் மேலான வாக்காளர்கள் இணைந்துள்ளார்கள். அதே போல மற்ற இடங்களிலும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலமாக வாக்குப்பதிவு செய்யப்பட்டு வருகிறது. villupuram அருகே இருக்கக்கூடிய காணை பகுதியில் வாக்குப்பதிவு இயந்திரம் வந்து பழுதாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதை தொடர்ந்து அதிகாரிகள் அந்த இடத்தில் அதனை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.